கோவையில் சாக்கடை மற்றும் தொழிற்சாலை கழிவுநீரை பயன்படுத்தி கீரைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த கழிவுநீரில் உள்ள நிக்கல் எனப்படும் உலோகம் கீரைகளில் கலந்து அதனை உட்கொள்ளும் போது மனித உடலிலும் சேர்வதால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன.
இந்த சாக்கடை தண்ணியில் இந்த கீரை வந்து நல்லா வளரும். ஏன்னா அதுக்கு தேவையான சத்துக்கள், இந்த கீரை வளர்கிறதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. அது கூட சத்துக்களோட என்னென்னா இந்த கன உலோகங்கள்னு சொல்லக்கூடிய ஹெவி மெட்டல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கன உலோகங்கள் வந்து அதனுடைய அளவும் வந்து இந்த சாக்கடையில் அதிகமாக இருக்குது. ஏன்னா நமக்கு கோயம்புத்தூரில் நிறைய இந்த எலக்ட்ரோ பிளேட்டிங் இண்டஸ்ட்ரீஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. நிக்கல், குரோமியம், கேட்மியம்னு நிறையா இருக்குது. இது என்னென்னா இந்த சாக்கடையில் வந்து கலக்கிறதுனால அந்த தண்ணி வந்து கீரை விளைச்சலுக்கு அவங்க உபயோகப்படுத்துறதுனால என்னென்னா கீரையில் வந்து அந்த கன உலோகங்களுடைய அளவு வந்து போய் அதில் தங்கிடுது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீரையை நம்ம வந்து சாப்பிடும்போது ஹெல்த்துக்கு, அதான் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ஒரு கேடு விளைவிக்கும்.
மனித உடலில் நிக்கல் குறிப்பிட்ட அளவை விட அதிகமானால் நுரையீரல் புற்றுநோய், நரம்பு சார்ந்த நோய்கள் தாக்கும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் குழந்தைகளின் மன வளர்ச்சி பாதிக்கும் எனவும் கூறப்படுகிறது.
அப்போ பார்த்தீங்கன்னா அது இந்த நிக்கல்னு சொல்லக்கூடிய இது வந்து அது எவ்வளோ நம்ம உடல் எடுத்துக்கும், அதுக்கு வந்து சில விதிமுறைகள் இருக்குது. எவ்வளோ நம்ம உடம்பு வந்து அதை எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஒரு ஸ்டாண்டர்ட்னு சொல்லலாம். அது வந்து புள்ளி சைபர் அஞ்சு பிபிஎம் தான் வந்து நம்ம உடம்புல நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மீறி போகும்போது உங்களுக்கு வந்து அது நச்சுத்தன்மை வந்து உண்டாக்கும். இப்போ இந்த கீரை நீங்கள் மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது அது எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, அது வந்து நச்சுத்தன்மை வாய்ந்த இது அதில் இருக்குதா இல்லையா அப்படின்னு? ஏன்னா சாக்கடை தண்ணியில் வளர்ந்துருக்குதா இல்லை நம்ம நார்மல் தண்ணியில் வந்து வளருதா அப்படின்ட்டு நீங்கள் அந்த வேர் பகுதி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். வேர் வந்து கருப்பாக அந்த சாக்கடை அந்த கழிவு நீரினுடைய வாடை வரும். இந்த கவிச்ச வாடைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அந்த கவிச்ச வாடை வந்துச்சுன்னாலே அது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம் அது வந்து சாக்கடை தண்ணியில் தான் அது வளருதுன்ட்டு. ஸோ செம்மண் கலந்த வேராக இருந்துச்சுன்னா அது நல்ல கீரைன்ற ஓரளவுக்கு நம்ம வந்து அது ஒரு இடத்துக்குள்ள இது ஒரு விழிப்புணர்வு மாதிரி தான்.
பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னரே கோவை மாநகராட்சியில் கழிவுநீரில் கீரை உற்பத்தி செய்ய தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் அதையும் மீறி கீரைகள் விற்பனைக்கு வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம்.